என் பிள்ளையே, நீ இப்போது மிகவும் சோர்ந்து இருப்பதை நான் அறிவேன். உன் இதயத்தில் சொல்ல முடியாத வலி இருக்கிறது. நீ சிரிக்க முயற்சிக்கிறாய். ஆனால் உள்ளுக்குள் உடைந்து கொண்டிருக்கிறாய். நீ தனியாக இல்லை. உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியையும் நான் கண்டேன். நீ இரவில் அமைதியாக அழுத நேரங்களையும் நான் அறிவேன். பயப்படாதே. இந்த பிரச்சனை உன்னை உடைக்க வரவில்லை. உன்னை பலப்படுத்த வரப்பட்டுள்ளது. இப்போது எல்லாம் இருள் போல தோன்றலாம். வாசல் மூடப்பட்டது போல் தோன்றலாம். ஆனால் நான் உனக்காக புதிய கதவைத் திறக்கப் போகிறேன். நீ இழந்ததைக் குறித்து கவலைப்படாதே. நான் உனக்கு அதைவிட நல்லதைக் கொடுக்க முடியும். நீ மறக்கப்பட்டவன் அல்ல. நீ மதிப்பில்லாதவன் அல்ல. உன் வாழ்க்கைக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. உன் கண்ணீருக்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது. இந்த சோதனை உன் கதையின் முடிவு அல்ல. நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ விழுந்தால் நான் தூக்குவேன். நீ பயந்தால் நான் தைரியம் கொடுப்பேன். நீ சோர்ந்தால் நான் ஓய்வு கொடுப்பேன். கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிரு. இன்னும் கொஞ்சம் பொறுத்துக்கொள். உன் விடியல் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. என் அமைதி உன்னுடன் இருக்கட்டும். என் அன்பு உன்னை சுற்றி பாதுகாக்கட்டும். நீ என் பிள்ளை. நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன்.